Bigg Boss மூலமாக பிரபலமானவங்க தான் mariyajuli. ஜூலி அவர்களுக்கு இப்போ ரீசெண்டாக என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு கூடிய ஒரு ஹாப்பி நியூஸ் அவங்களுடைய ஃபேன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலி அவங்களுடைய என்கேஜ்மெண்ட் வீடியோவை இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஜூலி அவர்கள் பார்த்தீங்கன்னா யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, அவங்களுடைய நேம் என்ன அப்படிங்கிற மாதிரியான அவங்கள பற்றின எந்த விஷயம்லையும் ஜூலி அவர்கள் ஷேர் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலி அவர்கள் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒருத்தரை மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ எதுவும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு கூடிய ஒரு நியூஸ் வெளியாக இருக்குது. அண்ட் இவங்களுடைய மேரேஜ் வந்து இன்னும் ஃபியூ மந்த்ஸ்லேயே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இன்னும் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஜூலி அவர்கள் ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஜூலி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய என்கேஜ்மெண்ட் பிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிவிட்டு என்னுடைய வருங்கால கணவர் நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்திலே ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க என்கேஜ்மெண்ட் எடுக்கப்பட்ட ஒரு சில பிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாஸ்லேயே வைரல் ஆக்கிட்டு இருக்கு. ஸோ ஜூலி அவங்களுடைய வருங்கால கணவருக்கு எடுக்கப்பட்ட அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாஸ்லேயும் வைரல் ஆக்கிட்டு இருக்கு. ஜூலி அவர்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மதத்தை சேர்ந்த இவர் தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. இவரோட நேம் பார்த்தீங்கன்னா முகமது இக்ரீம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கார். அண்ட் ஜூலி மட்டும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு கூடிய ஒரு நியூஸும் வெளியாகியிருக்கு. ஜூலி அவர்கள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு போராட்டத்தை கலந்துக்கிட்டு ரொம்ப பிரபலமானாங்க. ஜூலி அவர்கள் பிக் பாஸ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் ஒரு சில கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்ஸ்லையுமே இவங்க ஒரு சில சின்ன சின்ன ரோல்ஸில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஜூலியோட என்கேஜ்மெண்ட் விஷ் பண்ணிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.